கொட்டாவி விடுவதை பொறுத்தவரையிலும் மனிதனிடத்தில் இயல்பாக இடம்பெறக்கூடிய ஒரு செயற்பாடுதான் கொட்டாவி விடுவது. இந்த கொட்டாவி விடுவதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒழுங்கை பொறுத்தவரையில் சஹீஹுல் புகாரியிலே 6223வது இலக்கத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு ஹதீஸ் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இன்னல்லாஹ யுஹிப்புல் உதாச வயக்ரஹு தசாஉப். நிச்சயமாக அல்லாஹ் தும்மலை விரும்புகிறான், கொட்டாவியை வெறுக்கிறான். நிச்சயமாக அல்லாஹ் தும்மலை விரும்புகிறான், கொட்டாவியை வெறுக்கிறான். ஃபஇதா அத்தஸ ஃபஹமிதல்லாஹ ஃபஹக்குன் அலா குல்லி முஸ்லிமின் சமிஅஹு அன் யுஷம்மிதஹு. ஒரு மனிதர் தும்மி அல்ஹம்துலில்லா என்று சொன்னால் அதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு முஸ்லிமும் இர்ஹமுக்கல்லா என்று சொல்வது கடமையாகும். வ அம்ம தசாஉபு, கொட்டாவியை பொறுத்தவரையில் ஃபஇன்னமா ஹுவ மினஷ் ஷைத்தான், அது ஷைத்தானிடமிருந்து வரக்கூடியதாகும். கொட்டாவி என்பது ஷைத்தானிடமிருந்து வரக்கூடியதாகும். ஃபல் யருத்தஹு மஸ்ததாஅ, முடியுமானவரை அதை வராமல் தடுத்து கொள்ளட்டும். ஃபஇதா கால ஹா, கொட்டாவி விடும்போது ஹா என்று சொல்லி கொட்டாவி விட்டால் வஹிக மின்ஹு ஷைத்தான், அதை பார்த்து ஷைத்தான் மகிழ்ச்சியால் சிரிக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் ஏற்கனவே குறிப்பிட்டது போல புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே கொட்டாவி ஷைத்தானிடமிருந்து வரக்கூடியது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல ரீசன் தேட முடியாது. நாம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொட்டாவி ஷைத்தானிடமிருந்து வரக்கூடியது என்று சொல்கிறார்கள். உண்மையில் இது தொடர்பாக பேசக்கூடிய அறிஞர்கள் ஷைத்தான் தான் கொட்டாவி வருவதற்கு காரணமாக இருக்கிறான், கொட்டாவி விடுகிற ஒருவருடைய நிலை வந்து ஒரு சோம்பேறித்தனமான நிலையாக இருக்கும். அந்த கொட்டாவி விடக்கூடியவர் அடுத்தது தூங்க வேண்டும் அல்லது ஒரு நல்ல காரியத்தை செய்யாமல் ஒதுங்க வேண்டும் என்ற மனநிலைகளுக்கு தள்ளப்படுவார். எனவே இதனால் தான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷைத்தானிடமிருந்து வரக்கூடியது என்று சொல்லியிருக்கலாம் என்கிற கருத்தை முன்வைக்கிறார்கள். வல்லாஹு ஆலம். நாம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொள்கிறோம். எனவே புகாரியில் இந்த ஹதீஸ் இடம்பெறுகிறது, சஹீஹான ஹதீஸ். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கொட்டாவி ஷைத்தானிடமிருந்து வரக்கூடியது. எனவே ஷைத்தானிடமிருந்து வரக்கூடியது என்ற அடிப்படையில் முடியுமானவரை கொட்டாவி விடாமல் இருப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். இப்போ உண்மையிலே நம்முடைய உடல் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால், ஆக்டிவாக இருந்தால், உடற்பயிற்சிகள் செய்து உணவுகளை அளவோடு உட்கொண்டு உரிய நேரத்திற்கு தூங்கி உரிய நேரத்திற்கு எழுந்து செயற்படக்கூடியவர்களாக நாம் இருந்தால் பெரும்பாலும் இந்த கொட்டாவியிலிருந்து நாம் நம்மை காத்துக்கொள்ள முடியும். அதே நேரத்திலே நீங்கள் பாருங்கள், கூடுதலாக சாப்பிடக்கூடியவர், அளவுக்கு அதிகமாக சாப்பிடுகிறவர், அல்லது உரிய நேரத்திற்கு தூங்காதவர், அதே போல உடற்பயிற்சிகள் செய்யாதவர்களை பொறுத்தவரையில் அடிக்கடி அவர்களுக்கு கொட்டாவி வரக்கூடிய நிலையை நாம் பார்க்கிறோம். இப்போ கொட்டாவி ஷைத்தானிடமிருந்து வரக்கூடியது. எனவே முடியுமானவரை கொட்டாவி வராமல் தடுத்து கொள்ள வேண்டும். சஹீஹ் முஸ்லிமிலே ஒரு ஹதீஸ் இடம்பெறுகிறது. 2995வது இலக்கத்திலே அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இதா தஸாஅப அஹதுக்கும் ஃபல்யும்சிக் பியதிஹி அலா ஃபீஹி ஃபஇன்ன ஷைத்தான யதுகுல். உங்களில் யாராவது கொட்டாவி விட்டால் தன்னுடைய கையினால் வாயை தடுத்து கொள்ளட்டும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், தன்னுடைய கையினால் வாயை தடுத்து கொள்ளட்டும். எந்த கை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே குறிப்பிடவில்லை. எந்த கையை யூஸ் பண்ணாலும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் இது ஷைத்தானிடமிருந்து வரக்கூடியது என்ற அடிப்படையில் இடதை பயன்படுத்துவது சிறந்தது என்கிற கருத்தை சில உலமாக்கள் முன்வைக்கிறார்கள். கொட்டாவி வரும்போது கையை பயன்படுத்தி வாயை மூடிக்கொள்ள வேண்டும் என்றார் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதற்கு ரீசன் ஃபஇன்ன ஷைத்தான யதுகுல், வாயை திறந்து கொண்டு கொட்டாவி விடும்போது அதனூடாக ஷைத்தான் நுழைந்து விடுகிறான் என்று சொன்னார்கள். இப்போ வாயை திறந்து சிலர் என்ன செய்வாங்க என்றால் அதை கேர்லெஸ்ஸாக இருப்பார்கள். கொட்டாவி விடும்போது ஹா என்ற சத்தத்தோடு வாயை திறந்து கொட்டாவி விடுகிறார்கள். இது தவறானதாகும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் சஹீஹ் புகாரியிலே 3298வது இலக்கத்திலும் சஹீஹ் முஸ்லிமிலே 2994வது இலக்கத்திலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்தஸாஉபு மினஷ் ஷைத்தான் ஃபஇதா தஸாஅப அஹதுக்கும் ஃபல்யருத்தஹு மஸ்ததாஅ ஃபஇன்ன அஹதக்கும் இதா கால ஹா லஹிக ஷைத்தான். கொட்டாவி விடும்போது முடியுமானவரை வராமல் தடுத்து கொள்ளுங்கள். ஒருவர் கொட்டாவி விடும்போது ஹா என்று வாயை திறந்து சொன்னால் லஹிக்க ஷைத்தான், ஷைத்தான் சிரிக்கிறான் என்று சொன்னார்கள். அஹ்மதிலே வரக்கூடிய ரிவாயத்திலே இந்த செய்தி முஸ்னத் அஹ்மதிலே 9530வது இலக்கத்திலே வரும்போது இவ்வாறு வருகிறது. இதா தஸாஅப அஹதுக்கும் ஃபல்யருத்தஹு மஸ்ததாஅ வலா யகுல் ஆ ஆ. ஒருவருக்கு கொட்டாவி வந்தால் முடியுமானவரை அதை தடுக்கட்டும், அதற்கு பதிலாக ஆ ஆ என்று சொல்லி கொட்டாவி விட வேண்டாம். ஃபஇன்ன அஹதக்கும் இதா ஃபதஹ ஃபாஹு ஃபஇன்ன ஷைத்தான யத்ஹகு மின்ஹு அவ் பிஹி. ஒருவர் வாயை திறந்து கொண்டு கொட்டாவி விட்டால் அதை பார்த்து ஷைத்தான் சிரிக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே இது கொட்டாவியினுடைய மிக முக்கியமான ஒழுங்காகும். கொட்டாவி விடாமல் இருப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதையும் தாண்டி கொட்டாவி வந்தால் வாயில் கையை வைத்து கொட்டாவியை தடுக்க வேண்டும். ஆனால் சிலர் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்கிறார்கள். இதற்கு ஹதீஸ்களில் ஆதாரம் கிடையாது. கொட்டாவி வரும்போது அவுது பில்லாஹி என்றால் ஷைத்தானிடமிருந்து வரக்கூடியது பாதுகாப்பு தேடுகிறோம் என்கிற அடிப்படையில் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம் என்று சொல்கிறார்கள். ஆனால் அவ்வாறு இருந்திருந்தால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருப்பார்கள். தொழுகையில் இருக்கும்போது ஒரு பிழையான தவறான சிந்தனை வருகிறது, கன்சன்ட்ரேஷன் அவுட் ஆகிறது என்று சொன்னால் நீங்கள் இடது பக்கம் துப்புங்கள், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம் என்று சொல்லுங்கள் என்று கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதே போல அல்லாஹுவை பற்றி, அல்லாஹுவை படைத்தது யார் என்று ஷைத்தான் உங்களிடத்தில் வந்து ஊசலாட்டத்தை உண்டு பண்ணுவான். அப்போது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம் என்று சொல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். கோபம் வருவது ஷைத்தானிடம் இருந்தாகும். எனவே ஒருவருக்கு கோபம் வந்துவிட்டால் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் கற்றுத்தந்தார்கள். ஆனால் கொட்டாவி விடும்போது கொட்டாவி ஷைத்தானிடமிருந்து வரக்கூடியது என்று சொன்னவர்கள் அந்த நேரத்தில் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்ல வேண்டும் என்று கற்றுத்தராத காரணத்தினால் நாமும் அதை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு விபரமாக நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். கொட்டாவி ஷைத்தானிடமிருந்து வரக்கூடியது, கொட்டாவி வரும்போது கையை வைத்து தடுத்து கொள்ளுங்கள், கொட்டாவி விடும்போது ஹா ஹா என்று வாயை திறந்து கொட்டாவி விடாதீர்கள் என்றெல்லாம் கற்றுத்தந்தவர்கள் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்வதும் அங்கே உள்ள ஒரு நடைமுறையாக இருந்திருந்தால் கண்டிப்பாக கற்றுத் தந்திருப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு நாமும் கொட்டாவி வந்தால் இங்கு கற்றுத்தரப்பட்ட ஒழுங்குகளோடு பூரணமாக்கி கொள்வதுதான் சிறந்தது சுன்னா என்பதை.